நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே ஒருத்தர் விசாரிக்க வந்திருக்காரு. எங்கன்னா அரும்பாக்கம் சென்னையில் பெண்களிடம் ஆபாசமாக பேசி அநாகரிகமாக நடந்து போலீஸ் வீடியோ எடுத்திருக்காங்க. யாரு அந்த ஃபேமிலியில ஒரு லேடி, எங்க அண்ணியை எப்படி பேசுற, எங்க அண்ணியை எப்படி திட்டுற, அதுவும் இல்லாமல் நீ நடந்துக்கிறது முறை அப்படின்னா கண்ணை கண்ணை காமிக்கிறாரு. இது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? அவர் ஆக்சுவலி கோர்ட்டுக்கு போனோம்னா அப்படி இல்லைம்பாரு. ஆனா பாக்குறது பாருங்க, இந்த வீடியோ பாருங்க எப்படி பண்றாரு பாருங்களேன், ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
என்ன சிரிக்கிறீங்களா? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? அண்ணி கிட்ட என்ன உங்களை நீங்க அசிங்கமா பேசல. நீங்க என்ன பேசுனீங்க?
பாருங்க, இதுல ஆக்சுவலி ஒரு 6-7 போலீஸ் வந்திருக்காங்க. ஒரு 5 பேர் யூனிஃபார்ம் வந்திருக்காங்க, ஒருத்தர் வந்து அன்யூனிஃபார்ம் வந்திருக்காரு. அந்த லேடி கிட்ட கேட்கும்போது அந்த அன்யூனிஃபார்ம் நீங்க பேசல அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சு ஒட்டுமொத்த போலீஸ்ன்னு சொன்னாலும் தப்பா இருக்குங்க. நீங்க பேசல, மிச்சவங்களாம் என்ன பேசுறாரு, இவர் எப்படி பேசுறாருன்னு சொல்றதுக்கு கண்ணை கண்ணை காமிச்சு என்ன பண்ணிடுறா அப்படி திமிர்ல காமிக்கிறாரு. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இவங்களை ஆக்சுவலி பண்ணீங்கன்னா இது வந்து பொது இடத்துல அநாகரிகமா நடந்துக்கிற செக்ஷன்ல இவங்கள பதிவு செய்யலாம். அந்த லேடி போயிட்டு இவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா கண்டிப்பா சொல்றேன், இவர் மேல ஆக்ஷன் இருக்கும். அப் டு 2 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் தண்டனை வாங்கலாம், சரிங்களா? அப்படி ஆக்சுவலி இவரை வேலையை பண்ண விடாம தடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ்காரங்களுக்கு கவர்மெண்ட் வேலையில செய்யறவங்கள வேலையை தடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாம். இவர் பொய்யா, சரிங்களா? இந்த மாதிரி அநாகரிகமா நடந்ததுக்கு எவ்வளவு கொடுமை பாருங்களேன். பப்ளிக்ல வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்து பேசுறாங்க அந்த லேடி, என் அண்ணிக்கிட்ட எப்படி பேசுறான்னு. அதுல ஒருத்தர் கேட்கறாரு, நான் அப்படி பேசுறான்னு. இல்ல சார் நீங்க இல்ல, மிச்சம் இவரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் கண்ண கண்ண தூக்குறாரு. என்ன ஒரு நியாயமே இல்லாத ஒரு பாருங்க. இவர் மேல ஆக்ஷன் எடுக்கலாங்க. அந்த லேடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவர் மேல ஆக்ஷன் எடுக்கலாம். யாரும் இதை பாருங்க, 5 போலீஸ்காரங்க யூனிஃபார்ம்ல வந்தாலும் பயப்படாம இந்த பொண்ணு பேசியிருக்கு. இந்த இதை வரவேற்கத்தக்க இவங்க தப்பு பண்ணல, அடுத்த விஷயம் இவங்க தப்பு பண்ணிருக்கல, இல்ல அந்த போலீஸ்காரர் வந்து விசாரிக்க தான் போயிருக்காங்க, சரிங்களா? இவர் ஏன் இந்த அநாகரிகமா பண்றாருன்னு தெரியல. அந்த ஒரு ஆக்ஷனே வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்குங்க. எனக்கு என்னன்னா, இவ்வளோ போலீஸ் யூனிஃபார்ம் வந்துருக்காங்க, அந்த லேடி தைரியமா வீடியோ எடுக்காங்கல்ல, வரவேற்கத்தக்க இந்த மாதிரி ஆளுங்க போலீஸ்காரங்க நெஞ்ச நிமித்தி தப்பனாதீங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க தப்பனாதப்போ உங்களை தப்பண்ற விசாரிக்க வந்திருக்காங்கல்ல, இந்த மாதிரி தப்பன்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணாங்கன்னா அதை முன் நின்று ஆக்சுவலி முன்னாடி நின்று கேள்வி கேளுங்க. இந்த லேடி பாருங்க எவ்வளவு தெரியுமா, இவ்வளோ ஒரு 5 பேர் யூனிஃபார்ம் போட்டு சட்டை போட்டு வந்திருக்காங்க, யூனிஃபார்ம் சட்டை போட்டு. ஆனால் அதை கண்டுக்காம நான் பண்ண தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வீடியோ இருக்காங்களே, இந்த லேடிக்கு ஒரு நிஜமா சொல்றேன் அவ்வளோ தெரியுங்க, வரவேற்கத்தக்கதுங்க. ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு தானே விட்டு என்ன மீறி ஆண்டா பாத்திரம் அப்படின்ட்டு நான் எல்லா வீடியும் சொல்லிருக்கேன். அப்படி போலீஸ்காரங்களுக்கு தெரியும் தான் ஏங்க என்ன மீறி ஏன்டா போறேன்னா தூக்கில போட வேண்டியது நீங்களா, எதுக்கு கோர்ட்டு அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டு போறீங்க? அவங்களுக்கு தெரியுங்க.
நீங்க இருக்கிற சவடாலே ரொம்ப பண்றீங்க. யார் போலீஸ்காரங்க சட்டம் பேசினா நீ என்ன சட்டம் படிச்சிட்டியா, அவ்வளோ சட்டம் பேசிட்டியா அப்படிவாங்க. எதுவும் இல்லை. நான் அட்வொகேட்டுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி, ஸ்டூடெண்டா நான் சேர்றதுக்கு முன்னாடி, அட்வொகேட் சேர்றதுக்கு முன்னாடி நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க. என்ன சட்டம் பேசுகிற நீ எல்லாம் அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்குவார். நான் அந்த டயத்தில் வந்து சட்டம் படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் வந்து மேரேஜ் அது என் பர்சனல் விஷயத்தினால படிக்கல, சரிங்களா? அந்த டயத்தில் ஜெஞ்சன்னா நீ நான் அவ்வளோ பெரிய ஆளா, சட்டம் பேசுறியா அப்படிமா. சப்போஸ் நான் வந்து ஒரு கிளைண்ட் கிட்ட போகும்போது, கூட போகும்போது நீங்க அட்வொகேட்டை கூப்பிட்டு நம்மளை அனுப்பிச்சுடுவாங்க பேசி, யாரா அட்வொகேட்டை சார் நீங்க போங்க சார், ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு. ஆனா போலீஸ்காரங்க நீ அட்வொகேட்டை கூட்டிட்டு தான் நீ பெரியவனா அப்படிமா. நீ அவ்வளோ பெரிய ஆளா இருந்தா, நீ அவ்வளோ பெரிய தெனாவட்டா இருந்தா, நீ அவ்வளோ பெரிய லார்ட் லபக்குதாசா இருந்தா, நீ அவ்வளோ பெரிய ஆளா இருந்தா, நீயே தண்டனை கொடுக்க வேண்டியது. அரெஸ்ட் பண்ற நீ எதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட கருப்பு சட்டை கிட்ட போட, அதாவது கோடு கூட்டு போற, நீயே தண்டனை கொடுக்க வேண்டியதுதானே? நீ என்ன இந்த போலீஸ்காரங்களுக்கு என்ன மீறி அவன்டா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. எப்படி சொல்றீங்க பாருங்க. இந்த ஆக்ஷனை பாருங்க, ரொம்ப அடாதமா நடந்திருக்காரு. இந்த பொண்ணுக்கு நிஜமா சொல்றேன், அவ்வளோ தெரியுங்க, இது வரவேற்கத்தக்கவங்க. ஒரு போலீஸ்காரங்க லேடி யூனிஃபார்ம்ல வந்திருக்க போலீஸ்காரங்களை பயப்படாம வீடியோ எடுத்து திருப்பி கேள்வி கேட்கறாங்களே, அதுவே வரவேற்கத்தக்கதுங்க. இந்த மாதிரி வரவேற்கத்தக்க ஒவ்வொரு ஆளு அவங்கள திமிரு பேசுங்க, அடிங்கன்னு சொல்ல, நீங்க தப்பு பண்ணாம உங்களை அராகரியமா நடத்தாங்கன்னா இந்த மாதிரி கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கறதுக்கு உங்க உரிமை இருக்குங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் உரிமை இருக்கு, சரிங்களா? நம்ம சேனலை தயவு செஞ்சு சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.
என்ன சார் அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு எங்க அண்ணி கிட்ட இவரு. இவர் அசிங்க என்ன சிரிக்கிறீங்களா? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? அண்ணி கிட்ட என்ன உங்களை நீங்க அசிங்கமா பேசல. நீங்க என்ன பேசுனீங்க? ஆ? என்ன பேசுனீங்க எங்க அண்ணி கிட்ட? என்ன பேசினா சொல்லு சாரா? ஏய், இவ்வளவு அசிங்கமா பேசி சிரிக்கிறீங்க. மனுஷனாயா நீங்களா? மனுஷனா? பொம்பளை. என்ன சார் அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு எங்க அண்ணி கிட்ட இவரு. இவர் அசிங்க என்ன சிரிக்கிறீங்களா? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? எங்க அண்ணி கிட்ட என்ன பேசுனீங்க? அண்ணி கிட்ட என்ன உங்களை நீங்க அசிங்கமா பேசல. நீங்க என்ன பேசுனீங்க? ஆ? என்ன பேசுனீங்க எங்க அண்ணி கிட்ட? என்ன பேசினா சொல்லு சாரா? ஏய், இவ்வளவு அசிங்கமா பேசி சிரிக்கிறீங்க. மனுஷனாயா நீங்களா? மனுஷனா? பொம்பளை.